வணக்கம்ண்ணே. தனுசு ராசி கொங்கு மண்டலமா, மீன ராசி பாண்டிய மன்னனா அப்படின்னா அந்த காலத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தனுசு ராசி சேர நாடு, வில் அம்பு உடைத்த கொடியை பிடித்த நாடு. அப்போ சேரனுடைய நாட்டிலிருந்து கிடைக்கும். அதே மாதிரி பாண்டிய நாடு மீன், இரண்டு மீன்களை ஆட்சி செய்ததுனால அது பாண்டிய நாட்டில் மீன் கொடி பறந்தது. அதே மாதிரி சோழ நாடு திருச்சி, உறையூர் இந்த பக்கம் உள்ளமெல்லாம் சோழ நாடு. அதே மாதிரி பல்லவ சாம்ராஜ்யம் அப்படின்னா வடக்கு பக்கம் பல்லவ சாம்ராஜ்யத்தை நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கேள்விகள், இப்போ சுக்கிரன் எங்கே இருக்குது அல்லது செவ்வாய் எங்கே இருக்குது, அது எந்த பக்கத்துலேருந்து வரும் அப்படின்னா இந்த மண்டலத்திலேருந்து வரும். அப்போ தனுசுனா தனுசை ஒட்டி மகரமும் பிடிச்சிக்கும், விருச்சகமும் பிடிச்சிக்கும், இந்த மூணும். அதே மாதிரி மீனம்னா மீனம் மேசத்தையும் பிடிச்சிக்கும், அதே மாதிரி மீனத்தோட இது கும்பத்தையும் பிடிச்சிக்கும். பல்லவ சாம்ராஜ்யம் கடகத்திலிருந்து பல்லவ சாம்ராஜ்யம் ஆரம்பிக்கும், சிம்மத்திலிருந்து சோழ சாம்ராஜ்யம் ஆரம்பிக்குது. இப்படித்தான் சொல்லியிருக்காங்கண்ணே. நன்றிண்ணே, வணக்கம்ண்ணே.